விநாயகபுரத்தில் எங்கிட்ட அரை கிரவுண்டு சிஎம்டி அப்ரூவ்ட் லேண்ட் இருக்குது. அது வடக்கு பார்த்த மாதிரி கடப்பா ரோடு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தால் இருக்குது.
Building dreams, creating futures. Namma Vedu Realty.
Hi மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விநாயகபுரம். நேராக போனால் ரெட்டேரி, ரைட்டில் கட் பண்ணால் கொளத்தூர், இன்னும் நேராக போனோம்னாக்கா பெரம்பூர் போயிடலாம். ஸோ பரபரப்பாக ஆயிடுச்சுங்க விநாயகபுரம். விநாயகபுரத்தில் எங்கிட்ட அரை கிரவுண்டு சிஎம்டி அப்ரூவ்ட் லேண்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லொக்கேஷன் பாருங்கள், டாப் நாச்சாக மாறிடுச்சு. இதுதான் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு. அப்படியே நம்ம ரைட்டில் கட் பண்ணோம்னாக்கா கொஞ்சம் தூரம் போனோம்னாக்கா கடப்பா ரோடு வரும். கடப்பா ரோடு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தால் இருக்குது. ஸோ பார்த்தா பிடிக்கிற மாதிரி, உடனே வாங்குற மாதிரி, உடனே வீடு கட்டி போகிற மாதிரி, அது வடக்கு பார்த்த மாதிரி சிஎம்டி அப்ரூவ்டு இருபதுக்கு அறுபது இருபத்தி நாலு ரோட்டில் இருக்குது. ஸோ விலை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சதுரடி, சரிங்களா? சிஎம்டி அப்ரூவ்டு. விலை ஏறிக்கிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு காலத்தில் இன்னும் விலை கம்மியாக விற்றோம், இன்னும் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். வீடு நிலம் உங்களுக்கு வாங்கணும் விற்கணும்னாலும் கொளத்தூர் சரௌண்டிங்கில், விநாயகபுரம் சரௌண்டிங்கில் உடனே கால் பண்ணுங்கள்.